இப்போ 15,000 பேருக்கு அன்னதானம் செய்யறதுக்கு என்ன சடங்கு செஞ்சேன்னு கேட்டான். எந்த சடங்கும் செய்யலை. ராமலிங்க சாமிகளே, மாணிக்க வாசகா, தாயுமான சாமிகளே, திருஞான சம்பந்தம்னு கூப்பிட்டோம். ஞானிகளை கூப்பிட கூப்பிட செல்வத்தை அள்ளி கொடுக்குறான், எது வேணாலும் செய்கிறான். அப்போ எங்கள் பூஜை ரொம்ப லகுவான பூஜை. இப்போ நீங்கள் இப்போ சில பேர் மாவிளக்கு போடுறான், இப்போ வெண்பொங்கல் காட்டு சக்கரை பொங்கல் வச்சு பல வகையான பதார்த்தங்கள்லாம் வச்சு பூஜை செய்கிறாங்க, இந்த காரியம் நடக்கலை. இன்னும் சில பேர் ஆடு கோழி வெட்டுறாங்க, அதுவும் நடக்கலை. ஆனால் நாங்கள் ரொம்ப லேசாக செய்கிறோம், ரொம்ப கடினமில்ல. ராமலிங்க சாமி நாமத்தை சொல்கிறோம், மாணிக்கவாச நாமத்தை சொல்கிறோம், அகத்திய நாமத்தை சொல்கிறோம். எங்கள் லேசாவுக்கும் எந்த இது கடினம் இல்லாமல் நாமத்தை சொல்கிறோம், காரியம் நடந்துக்கிட்டே இருக்குது, தொட்டது தொடங்குது. பிரம்மாண்டமான கட்டடங்கள் இன்றைக்கு கூட தினமும் 14, 15,000, 16,000 பேர் 17,000 பேர் சாப்பிட்றோம். என்னய்யா இவ்வளோ பெரிய காரியம் எப்படியா செய்யறேன்னா ஒன்றும் இல்லை. சும்மா ராமலிங்க சாமிகளே, ராமலிங்க சாமிகள் திருவடிகள் போற்றி, திருஞான சம்பந்த திருவடிகள் போற்றி, திருநாவுக்கரசர் திருவடிகள் போற்றி, மாணிக்கவாசன் திருவடிகள் போற்றுவான். அவங்க என்ன செய்கிறாங்க, அள்ளி கொடுக்குறான். அதே மாதிரி நீங்கள் என்ன செய்றீங்க, இப்போ குடும்பஸ்தர்கள் இது மாதிரி ஞானிகள் நாமத்தை சொன்னால் குடும்பம் நல்லா இருக்கும், கடன் சுமை இருக்காது, நிம்மதி இருக்கும், நோயில்லா வாழ்வு அமையும். அப்போ பூஜையும் லகுவாக இருக்குது, எந்த ஆரவாரம் இல்லை, பொங்க புடிவரை இல்லை, இது மாவிளக்கு போகிறதில்லை, எந்த ஆடு கோழி வெட்டுறதில்லை. இந்த மாதிரி லேசாக செய்துக்கிட்டு நாங்கள் காரியம் சாதிக்கிறோம். நீங்களும் அது மாதிரி தினமும் காலையில் 5 மணிக்கு எழுந்து காலை கடன் முடிச்சுட்டு ஒரு வெந்நீர் துணியில் உட்காந்து, வெந்நீர் துணியில் அமர்ந்து ஒரு திருவிளக்கேற்றி அது முன்னே உட்கார்ந்து இப்படி 4 நாமத்தை ஓம் அகத்தி சாய நம, ஓம் நந்தி சாய நம, ஓம் திருமூல தேவாய நம, ஓம் கருவூர் தேவாய நம, அல்லது ராமலிங்க சாமி திருவடிகள் போற்றி, மாணிக்கவாசன் திருவடிகள் போற்றி, திருஞான சம்பந்த திருவடிகள் போற்றி, இப்படி சொன்னால் போதும். இதனால் என்ன லாபம்னா யாராலும் சாதிக்க முடியாத சாதிக்கலாம். அவ்வளோ பெருமை இருக்குதுல்ல.